ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை விடியலில் நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கப் போகிறது. நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. நாளைய விடியல் வெற்றிதான். உன் முகம் பூத்து குலுங்கப் போகிறது. உன் முகத்தில் புன்னகை பூத்து குலுங்கப் போகிறது. நாளைய விடியலுக்காக மகிழ்ச்சியோடு காத்திரு. இப்போது இதை கேட்டு மகிழ்ச்சியாக தூங்கு, மன நிறைவோடு தூங்கு, நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளை நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், உன் வேண்டுதல் பலிக்கும் என்று. கண்மணியே, எக்காரணம் கொண்டும் நம்பிக்கை இழந்து விரக்தி அடைந்து விட்டால் நீ கீழே சறுக்கி விடுவாய். உன் தாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று பார்க்கிறாயா? துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. துவளக்கூடாது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. நீ வராகி தாயின் பிள்ளை. சவால் சரித்திரம் படைக்க வேண்டும். நீ ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்தி முன்னேற்ற பாதையில் இந்த வாராகி தாய் செல்ல வைப்பேன். உன் வாராகி தாயை நம்புவாய்தானே? இனி பார், இனி கேட்ட வரங்களை உனக்கு தரப்போகிறேன். அதற்காகத்தான் சொன்னேன். நீ கேட்ட வரம் என்ன? நினைத்தது நடக்க வேண்டும் என்றாய், நடக்கப் போகிறது. கஷ்டம் என வந்துவிட்டால் தாயே கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோதும் உன் மனதில் எழக்கூடாது, நினைக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் ஒருபோதும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கிவிடவே மாட்டேன். இந்த வாராகி தாயை முழுவதுமாக நீ நம்பணும். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ பல வருடங்களாக என்மேல் கொண்ட பக்திக்கு பலன் கிடைத்து விட்டது. இனி நல்லதே நடக்கும். தினம் தினம் ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி என என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி தந்து உனக்கானதை கிடைக்கச் செய்வேன். இனி நான் உன்னுடன் தான் இருக்கப் போகிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடாக நானே உன் அருகில் வந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன்.
என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் உன் வாராகித்தாய் இருள் சூழாமல் பார்த்து கொள்வேன். நீ உன் குடும்பத்தோடு ஆனந்தம் பொங்கி செல்வம் செழிக்க வளமோடு வாழப்போகிறாய். உன் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருகி நிம்மதி நிலைக்கட்டும். கேட்டது கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளையான உனக்கு நல்லதே நடக்கும். உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். செல்வமே, வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உன்னுள்ளே உள்ள எண்ணங்கள் என்றால் உன்னை மேலோங்க வைக்கவும் உனது புத்தியிலும் மனதிலும் எண்ணங்கள் இருக்கும் அல்லவா? அதை உன்னுள் உனக்கே வெளிப்படுத்து. சோம்பேறித்தனத்தை அனுமதிக்காதே. சோம்பேறித்தனத்தையும் கஷ்டம், வலி, தோல்வி இவைகளையும் காரணமாக உனக்கே நீ சொல்லாதே, சொல்லவும் அனுமதிக்காதே. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் இந்த தாய் தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. இப்போது நீ நம்பிக்கையோடு உறங்கச் செல். என் தாய் இருக்கிறாள், அருமையான பேச்சை கேட்டுள்ளேன், என் தாய் சொல்வதுபடி நான் நடந்து கொள்கிறேன். நாளைய விடியல் எனக்கு நல்ல விடியலாக இருக்கும். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும், நல்லது நடக்கும், வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்று நம்பி நீ இன்று தூங்கித்தான் பாரேன். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அதனால் தான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்து வை. அதன் பிறகு பார் உனக்கான என் செயல்பாடுகளை. உனக்குள்ளேயே மாற்றம் தரப்போகிறது, பொறுத்திருந்து பார். என் பிரியமே, தினம் தினம் நடக்கும் ஒவ்வொரு பரீட்சையுமே உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கிடுகிறது. ஒவ்வொரு கட்டமும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தருகிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது நீ தாண்டி நடந்து வந்த பாதைகள், நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தின் உயர்வான பாதையை காண்பிக்கிறது. செல்வமே, ஒரு முறை விழலாம், இருமுறை விழலாம், கண்மணியே ஒரு முறை இரண்டு முறை நீ விழலாம். ஆனால் எழுந்து நீ நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாகத்தான் அமையும்.
இந்த வாராகி தாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று பார்க்கிறாயா? எந்த காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளக்கூடாது. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைப்பாக 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். இந்த வாராகி தாய் எப்படிப்பட்டவள் என்று இனி உனக்கு தெரிகிற போகிறது. அதற்கான வலிமையும் அதற்கான நம்பிக்கையும் உனக்கு நான் தருவேன், தருகிறேன். எழு, துணிந்து எழுந்து நெல், தைரியமாக இரு. என் பிள்ளை பயம் கொள்ளக்கூடாது, என் பிள்ளை துவண்டு விடக்கூடாது. இப்போது மட்டுமல்ல, எந்த சூழ்நிலையிலும் துவண்டு விடக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும், துணிச்சலோடு இருக்கணும், கலங்கக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது, துடிப்போடு இரு. வாழ்க்கையில் போராடு, வாழ்க்கையில் ஜெயித்து காட்டு. உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது. ஆனால் முன்னே பார்த்து செல்லும் போது கவனமாக செல்லணும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிச்சயமாக வெற்றி பாதையை தொட நீ போய்க்கொண்டே இருப்பாய். நான் உன் முன்னாலும் வருவேன், பின்னாலும் வருவேன். இந்த தாய் பாதுகாப்போடு உனக்கு. நாளைய விடியலில் பார், எதிர்பாராத திருப்பம், திடீர் திருப்பம். நல்லது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், வேண்டுதல் பலிக்கும். நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். நாளைய நாள் வெற்றியான நாள், உனதான நாள், உனக்கான நாள், நம்பிக்கையூட்டும் நாள், வெற்றி சரித்திரம் படிக்கப் போகும் நாள். இதையெல்லாம் மனதில் கொண்டு உன் வாராகி தாய் சொல்லும் அறிவுரையை கேட்டு மன நிம்மதியோடு தூங்கு. நாளைய விடியல் உனக்கு அருமையாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.